பேக் டு தஸ்வி நாஸ் கிச்சன் நாஸ்டெல் லைத்து இப்போ நான் என்னோட சரிய ஒரு பிளாக் ஆக்கான்ட்டுல சென்னிங்க ரெசிபிஸ் இருந்து வாக்கிட்ல இந்த லைவுக்கும் வர கைத்து இல்லை எனக்கு ஸ்கூலுக்கு போகுது அதில் எக்ஸாம் ஆயிடுன்தால அது ரிசல்ட் எல்லாத்து அதனால் எனக்கு லைவுக்கு வர கைத்தில போயிட்டு வரும்போது மேலே லேட் ஆயித்து அதில் பின்ன வரோம் நாங்கள் மேல் போய் மேல் போய் தெல முண்டை இப்போ நான் மேல் போயின்ட்டுல மஷால நண்டு மத்திரம் நல்ல வியூஸ் உண்டு எயிட்டி வியூஸ் உண்டு சுமார் அவள் சப்போர்ட் ஆக்கிராரு நிறைய வீடியோஸ் எல்லோரும் ஷேர் ஆக்கிராரு என்னமே எனக்கு சப்போர்ட் ஆக்கிண்டிக்கோர் நீங்கள் நிறைய வீடியோஸ்கெல்லாம் சப்போர்ட் ஆக்கிங்கு நண்டு வீடியோஸ் ஷேர் ஆக்கிங்க எல்லாருக்கும் ஜஜக்கல்லர் கட்டிங் ஆக்கி போனேன் நம்ம மல்லிகை மரம் ஏன்னுண்டு நோக்க வீடியோ ஆ ஃபுட் வீடியோ ಹಿಡಕು ಟ್ರೈ ಹಾಕ್ರೆ ಇನ್ನಿದ್ದು ಕಟ್ಟಿಂಗ್ ಐತಲ್ಲ ಇದು ಕಟ್ಟಿಂಗ್ ಆಯೋದೇ ಇದನ್ನು ಪುದಿಯೋದೆಲ್ಲ ಗ್ರೋತ್ ಅವರು ಗೆಲ್ಲೆಲ್ಲ ಬಂಡಿಗೆನೆ ಅದಲ್ಲಿಗೆನೆ ಹಿಂಗೇನೇ ಪೂವು ಅದಲ್ಲಿಗೆನೆ ಅದಲ್ಲಿಂಗೇನ ಅವರು ಹೆಂಗೆ ಕಾಟ ಹಿಂಗೆ ಉಂಡು ಅದು ಹಿಂಗೇನೆ ಅವರು ಹಿಂಗಂತ ಗೆಲ್ ಹಿಂಗಂತ ಪುದಿಯೋ ಗ್ರೋತ್ ಆಯ್ತು ಪಲೆಯೋ ಇದಲ್ಲ ಆವಲ್ಲ ಗೆಲ್ಲ ಆವಲ್ಲ ಅದು ಪೊಯ್ತಿದ್ದೆಲ್ಲ ಎಲ್ಲ ಇನ್ನು ತಾನು ಬುಲ್ಡು ಇನ್ನು ಪುದಿಯೋ ಇದೆಲ್ಲ ಬಂಡಲೆ ಅದ್ರಲ್ಲಿ ಗ್ರೋ ಅದ್ರಲ್ಲಿ ಪೂವು ಅವರು ಅದಲ್ಲಿಗೆನೆ ಹಿಂಗೆನೇ ಮೊಕ್ಕ ಐತೆ ಅದ್ರಲ್ಲಿ ಪೂ ಅವ್ರದಾ ಇದನ್ನು ಹಿಂಡತ್ತ ಪೂದ ಸುಮಾರಿಲ್ಲೆ ಹೂವೆಲ್ಲ ನಾನು ಆಲ್ರೆಡಿ ಕಟ್ಟ ಹಾಕಿ ಮರಲ್ಲಿದೆಲ್ಲ ಕಲು ಬೂಂತು ಚಟ್ಟಿ ಪೊಟ್ಟಿರು ಅದ್ರ ನಾನು ನೋಡಿ ಶಿಫ್ಟ್ ಹಾಕಿರದ ಶಿಫ್ಟ್ ಹಾಕಿರ ನೆಕ್ಸ್ಟ್ದ ನ ಚೆಂದ ಹಿಂದೆ ಇದಲೆಯು ಉಂಟು ಗೆಲ್ಲ ಹಿಂಗಂತ ಪುದಿಯ ಗೆಲ್ಲು ಬಂಡಲ್ಲಿ ಈ ಗೆಲ್ಲಲೆಲ್ಲ ಹೂವು ಅವರು ಆಲ್ರೆಡಿ ಮುಖ್ಯ ಇದೆ ಇನ್ನು ಸುಮಾರು ಗೆಲ್ಲು ಬಂದ ಕೀಲೆಲ್ಲ ಉಂಡು ಕೆಟ್ಟು ಹೊಂಟಿ ನಿನ ಕಟ್ಟಿಂಗ್ಲು ಇದಾಕಿರೋಮ್ಮ ಮರ ಹಾಕಿರಮ್ಮ ಉಪ್ಪು ನಾನು ಕಟ್ಟಿಂಗ್ ಮರ ಹಾಕಿದ್ದು ಕಾಟ್ರೆ ನಿಂಗೆ ಇನ್ನೆಲ್ಲ ಪೂತಿ ಬಿಚ್ಚಿರ ನಂದ ಇದು ಜೀ ಆಯ್ದ ಇದೆಲ್ಲ ಉಂಡಲ್ಲೇ ಈ ಕೇರೆ ಬಳ್ಳಿ ಬಂಡಲೆ ಕೇರೆ ಬಳ್ಳಿರ ಕಟ್ ಹಾಕಿತ್ತು ಪೂತಿರೋ ನಾನು ದೀಪ ಜೀಯ ಐತಲ್ಲೇ ಜೀ ಐತಲ್ಲೇ இதெல்லாம் நங்க வெலியாயது பேரதுக்கு ஷிஃப்ட் ஆக்கிங்க வேறே சிறிய ஒரு பாட்டக்கு ஷிஃப்ட் ஆக்கி இது பின்ன பெல்ல பின்னியில் பின்ன பின்னிய பாட்டுக்கு ஷிஃப்ட் ஆக்கிங்க இதப்போ ஜி நினைக்க நோக்க மக்தா சென்னெல்லாம் வர் கத்தெல்லாம் கட்டிங் ஆக்கித்து இது இதெல்லாம் கட்டிங் ஆக்கி ஸ்லாப் எல்லாம் க்ளீன் ஆக்கித்து பாடே ஒங்கனே மயிரு அது ஒணங்கோ பாமஞ்சி எல்லாம் பாடது மலை தண்ணி பூந்தெல்லாம் இஞ்சித்து யில் பண்ணுது ஏன்னோர் ஸ்லாப் ரித்து ஸ்லாப்பெல்லோ க்ளீன் ஆக்கோ அதில் இது ஒரு சட்டி பாக்கி கட்டிங் சென்னிங்கு ஆக்கோகு சென்னிங்கு எந்திங்க சட்டி உண்டலே சட்டி இங்கே பூந்தி தித்து இங்கே இங்கே கீல் பூந்தி தித்து த கீல் பூந்தி தித்து அதில் பின்னாறு முஞ்சானஞ்சு நாலு மலை இல்லை அந்த மெலாக்கி துடிபிச்சொன்னி ஏய்ரு இதொந்து பாக்கி இது ரோதா ನಾ ಚಿನ್ನಲ್ಲಿ ಹಿಂಗಂಥ ಗೆಲ್ಲ ಇಕ್ಕಿರಲ್ಲ ಕೇರೆ ಬಳ್ಳಿ ಹಿಂಗಂತ ಗೆಲ್ಲು ಕಟ್ಟಾಕಿತ್ತು ಇತ್ತರ ಉದ್ದತ್ತು ನಂಗೆ ತೀರದ ಇತ್ತರ ಉದ್ದ ಬುಡೋಗುತ್ತೀರ ನ ಯಾರ ಬೆಲಿಯ ಬಂಡದ ಈ ಪಾರ್ಟ್ ಉಂಡಲ್ಲಿ ಅವ್ರು ಇತ್ತರ ಉದ್ದಮೆ ಈ ಉದ್ದ ಮೇದ ಕಟ್ ಕಟ್ಟಾಕಿ ತೆಡ್ಕೊಂಡು ಕೈಲು ಅವು ಕತ್ತರಿಲ್ಲ ಕಟ್ ಕಟ್ಟಾಕಿ ತಿಡ್ಕಿರಲ್ಲ ಅದ್ರ ನಾನು ಇನ್ನು ಹುಡು ಜಾಗ ಉಂಡು ನೋಕೋರು ಅವಡೋಣ ಇದು ಕೊರೆ ನಾಲ್ತು ಜಿ ಅವರು ಅವ ಜಿ ಅವರು ಜಿ ಇದೆ ಬೇರೆ ಶಿಫ್ಟ್ ಹಾಕಿ ಹಿಂಗೆ ನೋಕ್ಯಾರಲ್ಲ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಇನ್ನು ಇದೆಲ್ಲ ಬೆಲಿಯಾವನು ಇನ್ನು ನೆಕ್ಸ್ಟ್ ಇದು ಹೆಂಗೆ ನ್ಯಾಯರು ಮಲ್ಲಿಗೆ ರ ಮರ ಚಂದ್ ನಾನೆಲ್ಲ ನಿಂಗೆ ಶೇರ್ ಹಾಕ್ರೆ ನಂಡ ಮಂಗಿಲ್ ತಪ್ಪತ್ತ ತುನಿಲಿ ಎಲ್ಲ ತುನಿ ನಾನು ಮಂಗಿಲ್ ತುನಿ ನಾನು ಕೊಡ್ತೀರ ಪಾವತ ನನ್ನ ನಾನು ನೆನಪು ಗಿದೋರು ತುನಿ ಬೆಚ್ಚಿರ இது சென்னிங் நான் எடுத்த துணியில் இங்கே சும்மா இஷ்ட துணியை திக்குறது நான் இதோரு துணி நெனப்பகுச்சர் இதுக்கு நான் பைமூணு வருஷம் இத்து துணிக்கு இது துணிட ப்ளௌஸ் உண்டல் நார்மல் நார்மல் ப்ளௌஸே சென்னங்க ஃபேஷன் ப்ளௌஸெல்ல நார்மல் ப்ளௌஸே இப்போ நார்மல் துணி சாரி ப்ளௌஸ் நாங்கள் ஆக்கரல்லே அதே சாரி ப்ளௌஸை திக்குது இதுக்கு நான் தெல்லு இப்போ டிரெண்ட் செந்த இப்ப டிரெண்ட் செந்த நாலு வருஷ ஐத்தி ப்ளௌஸு ட்ரெண்ட் ஆக்கி நானே ஆக்கிடு தெல்லு டிரெண்ட் லுக்கு கொடுத்தா அது எங்கே செந்த இதுதௌஸ் நார்மல் ஐத்திங்கே கை உண்டல்ல அதர கை உண்டலே அதை கொடுத்து எல்ல கொடுத்துறேன் அதுங்கே பண்தா இங்கே பட்டர்ஃப்ள கை ஹாக்கிர் நான் இது இட்டிங் உண்டலே சந்தவ சந்த காண்ட் சந்திங்க செல்லண்ட்ளிங்க சப்பூர் தங்க எல்லாம் சந்திங்க நானும் நார்மல் யாரோ தோரில சப்பூரமே யாரோ சப்பூர காண்டில் நல்ல காண்ட் இட்டிங்க ஃபஸ்ட் கை இஞ்சுண்டா இதெல்லாம் ஃபஸ்ட்டு கை உண்டலே இஞ்சுண்டு பாதி கை அப்பா நான் இட்டு இப்போ இப்போ துணியில் உட்கார கொரடி இப்போ துணி யாரைத்து தன்னுல்ல இதெல்லாம் மரியது இதில் എന്ത ബി ഇതല്ലേ ഇതി ഇതല്ലേ ഇതേ നോർമൽ കൈ ഇതേത്തി മേലുക ഈ കൈ കൊടുത്തിര ഇത് നാനേ ആക്കിര ആൾഷൻ ബ്ലൗസ് മാത്ര ടൈലർ തുന്നോ ഇതര കൈ ഉണ്ടല്ലേ ഉണ്ടെങ്ക നെട്ട് പീസ് കൊണ്ട് നാനേ ആക്കിരു ഏങ്ങനെ ഇർച്ചല്ലോ കൈ ഉണ്ടല്ലേ ഏകന ഇച്ചല്ലോ துனி ஆர்த்தி நான் எட்கொரு கொரோடி நார்மல் ஜண்டை துணி இக்கொரு அதுல பின் இது நண்டு ட்ரெஸ் கலெக்ஷன் ஐத்திக்கு ட்ரெஸ் கலெஷன் சந்திங்க கொரி ட்ரெஸ்ஸில் உண்டு நண்டு அது நான் ஷேர் ஹாக்கு இதுல உண்டு சந்த இது ஒன்று ப்ளாக்கு அண்ட் வைட்டு இதில் ட்ரெஸ் ஐத்திக்கு இது நான் நார்மல் ஐத்தை ரெடி இது காட்டிரல உட்காட்டு காட்டிட்டு இது நல்ல ட்ரெஸ் ஃபுல்லு கவுன் கொலைமே கையெல்லாம் லூஸ் லூஸ் ஐத்து நல்ல அவருட் ಲೂಸ್ ಐತ್ ಟೈಟ್ ಎಂದಿಲ್ಲ ಫಸ್ಟ್ ನಾ ಕಾಟಿ ಡ್ರೆಸ್ ಟೈಟ್ ಅವ್ರು ಟೈಟ್ ಫಿಟ್ಟಿಂಗ್ ಉಂಡು ಇದೂಸ್ ಲೂಸ್ ಉಂಟ ಇದನ್ನರು ಉಂಟು ಇದು ಇಟ್ಟಿತ್ಲಾ ಇದ್ರೆಸ್ ನಾನು ನನ್ನ ಡ್ರೆಸ್ ರ ಮೇಲೆ ಇಟ್ಟು ಕಾಟಿಂಟು ಇದ್ರ ಮ್ಯಾಚಿಂಗ್ ಎಲ್ಲರ್ ಇಟ್ಟಿಂಗ್ ಐತೆ

ಇದು ಮ್ಯಾಚಿಂಗ್ ಮಿನ್ನರಿ ಟಿಂಗ್ ಇತ್ತು ಕಲ್ಯ ಮನೇನೆ ನಡುಗೂರು ಲಾಡಿ ಉಂಟು ನನಗೆ ಇಟ್ಟು

கணுதாங்க இலாஸ்டிக் பனியன் டப்ன இதுங்க இது நான் பெருநாள் இட்டறேன் இ ட்ரெஸ் இதில் கையெல்லாம் இங்கே உதவுண்டு அதில் பின் நெக் அங்கே நெக்கு இங்கே இது பண்ணுறதா கெட்டபு உலகத்தை நான் ட்ரெஸ் இட்டு நீங்கள் காட்டிண்டோ இது நோக்கிறாரு யாரை நன்றி பெருநாளில் வ்ளாகில் நோக்கி திக்குவார் இது நான் இத்தனை ட்ரெஸ்ஸில் சும்மே சும்மே இஷ்ட ட்ரெஸ் இதை திக்குறதா എല്ലാം ബ്ലാക്ക് അന് വൈറ്റ് കലക്ഷൻ ഉള്ളു നാ യാരത്ത് നന്നെല്ലാം ഷാപ്പിംഗ് ആക്കിംഗി തോണ്ട് ബന്ധപ്പാ എല്ലാം ഉണ്ട് ചല്ലുറാവ നന്നു ഡ്രെസ് കലക്ഷൻ ഇത കെമ്മി ഇന്നോനി ഇന്നലെ இன்னர் இட்டிங்க இங்க பட்டன் பயக்கோன்னு இல்ல பின்ன இதுண்டே கைஃபிரில் அல்ல தொல்லாம் கண்டு இன்னர் இட்டிங் பெஸ்ட் பின் இன்னர் இட்டிங் இங்க பட்டன் பயக்கோன்னு இல்ல இதுக்கு நடுவிங்க முற்ற கீலேது இதுக்கு பான் ஏது ஜீன்ஸ் பான் நல்ல காண்டு அதில் இது ஒரு கவுன் இது அங்கே கையெல்லாம் ஃபில் ஆயிட்ட ஹாஃப் கை இது அதில் பின்னது ஃபிட்டிங்கே உண்டு கீழெல்லாம் ஃபில் பந்து நல்ல உண்டு இதுவும் கவுன் இது இது நான் இட்டுல இது பின்ன நான் பிளாக் அண்ட் ஒயிட் ஃபர்ஸ்ட் கிட்ட காட்டில லூஸ் ஆயிடுறது அது பின்னா இது எல்லாம் புதியதுல நன்வட்டுக்கு இந்த எட்ரஸ் கலெக்ஷன் எல்லாம் காட்டிய எங்கன்னா ஆயிடுச்சு உண்டு உண்டுச்சு நீங்க எனக்கு கமெண்ட் ஆக்கி செல்லணும் நான் கிண்டது சரிய ஒரு வீடியோ நீங்க இஷ்ட பிஆரிகிட்டே இஷ்ட ஒரு லைக் ஆகோர் ஷேர் ஆக்கோர் கமெண்ட் ஆகும் பின்னா சப்ஸ்கிரைப் ஆகும் மறக்கண்ட అంటే ఈ వీడియో ఆరే ఫస్ట్ టైం నూకరంగ అంటే ప్లీజ్ సబ్స్క్రైబ్ ఆకోరు అనే ముట్టతుల్లో బెల్ బటన్ బటన్లోనూ ప్రెస్ ఆకోరు ఇన్షాల్లా ఇంకా నేను ఇంక నెక్స్ట్ వీడియోకి ఇచ్చే అసలం